வடலூரில் போதைப் பொருட்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி மினி மாரத்தான் போட்டியின் கழுகு பார்வை காட்சிகள். 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் இளைஞர்கள், சிறுவர்கள், பெண்கள் என 100க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்பு. வள்ளலார் சத்தியஞான சபையிலிருந்து தொடங்கிய மினி மாரத்தான் போட்டி கடலூர் மாவட்டம் வடலூரில் பார்வதிபுரம் கிராம மக்கள் சார்பாக போதைப்பொருள் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடத்தப்பட்ட மினி மாரத்தான் போட்டி வள்ளலார் சத்தியஞான சபை வளாகத்திலிருந்து தொடங்கி 10 கிலோமீட்டர் தூரம் சென்று குறிஞ்சிப்பாடி ராசாக்குப்பம் பகுதிக்கு சென்று மீண்டும் மாரத்தான் போட்டி தொடங்கிய வள்ளலார் சத்தியஞான சபை வந்தடைந்தது. மேலும் போதைப் பொருட்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த நடைபெற்ற மினி மாரத்தான் போட்டியின் கழுகு பார்வை காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதில் கண்ணன் என்பவர் முதலாவதாக 10 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து முதல் பரிசான 10,000 ரூபாயை பெற்றார். அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்து 10 பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்ற நபர்களுக்கு எஸ்டி ஈடன் பள்ளியின் தாளாளர் தீபக் தாமஸ் பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக நெய்வேலி டிஎஸ்பி சபியுல்லா கலந்து கொண்டார்.